வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சின்ன வெங்காயம் போட்டு உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்க கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வெங்காயத்தோடு சாப்பிட்றப்ப இந்த உளுந்து வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம ஒரு 2 டீஸ்பூன் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடித்த உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ உருளைக்கிழங்குக்கு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, அதோடைய தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உருளைக்கிழங்கு நல்லா கலந்து விட்டுட்டு கடாயில் நல்லா பரவலாக வச்சிடணும். அடுப்பு மீடியமாக இருக்கட்டும். எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கடாயில் இருக்கிற அந்த வண்டல் தான் பார்த்திங்கன்னா நல்ல ருசியாக இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்தோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஈஸியான உருளைக்கிழங்கு வறுவல் தயாராகிடுச்சு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.